வண்டியும் மனிதனும் ஒன்றா? கண்டிப்பாக வண்டியும் மனிதனும் ஒன்று தான். நம்ம எப்படி தினந்தோறும் பாதுகாப்பு செய்யணுமோ அதே மாதிரி வண்டியையும் பாதுகாப்பு செய்தால் நம்ம இடம் எப்பொழுதும் இருக்கும் நமது வண்டி. நம்ம என்ன தேய்மானமாகுதோ அதே தேய்மானம் தான் அதுக்கும் ஆகுது. வண்டி எடுக்கிறோம், வாங்குகிற வண்டியை நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வச்சுருக்கிறீங்கன்னு இருக்கிறாங்களான்னா இருக்கிறாங்க. அது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷங்கிறத விட ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் வண்டியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம்னா அப்போல்லாம் வண்டியே கம்மியாக இருக்குது இருக்குது இருந்தாலும் பணக்காரரிடம் மட்டும் இருந்தது. இப்போல்லாம் எல்லோரும் வச்சுருக்குறாங்க. ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷமெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. மனுஷன் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி வண்டி தினந்தோறும் வாட்டர் சர்வீஸோ வாட்டர் சர்வீஸ் தினந்தோறும் பண்ணக்கூடாது. பாதுகாப்பாக வண்டியை ஓட்டுவதன் மூலம் வண்டி பாதுகாக்கப்படுகிறது. நாம் எப்படி வண்டி பார்த்துக்கிறோமோ வண்டி அப்படி நம்மளை பார்த்துக்குவாங்க. மாதம் மாதம் ஒரு ரெண்டாயிரம் செலவாகுது, இல்லைன்னா ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி செலவாகுது. சர்வீஸ் பண்ணி ஆயில் மாற்றி உள்ளே இருக்கிற சில சில பிரச்சனைகளை சரி செய்தோம்னா அது பாட்டுக்கு கிடக்கும். கரெக்டுங்களா? ரெட் கலர் வண்டி, பிளாக் கலர் வண்டி, ஒயிட் கலர் வண்டி அந்த மாதிரியெல்லாம் எடுத்தோம்னா அது பாட்டுக்கு புதுசு மாதிரியே கிடக்கு. என்ற வண்டி வாங்கி பதினஞ்சு வருஷமாச்சு, பதினஞ்சு வருஷமாச்சு என்னோடய வண்டி வாங்கி. சரிங்களா? கொஞ்சம் இடையில கொஞ்சம் மிஸ்டேக்கு பார்க்காம விட்டாச்சு, அதனால் செலவு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இது சரியாக நானுன்னு இல்லை, யார் சரியாக பார்த்தாலும் அது பாட்டுக்கு கிடக்கு. மாதம் மாதம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு நாளைக்கு மாதம் மாதம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டினா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டும் பொழுது இந்த ரெண்டாயிரம் கிலோமீட்ரு ஓட்டலாமா? ஒரு மாதம் ஒரு சிலர் ரெண்டாயிரம் கிலோமீட்ரு ஓட்டுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள்லேயே ரெண்டாயிரம் கிலோமீட்ரு ஓட்டிடுவாங்க. சர்வீஸ் பண்ணணும், அப்பப்போ பண்ணிக்கிட்டே இருந்தால் அது பாட்டுக்கு நல்லா அது பாட்டுக்கு கிடக்கு இல்லையா? அப்போ சர்வீஸ் பண்ணிங்கன்னா அப்படியே இழுத்துகிட்டே போயிடும். அப்பப்போ அப்போ பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்குள்ள நீங்கள் ஓட்டிட்டு ஒரு சிலர் ஆஃபீஸ் வேலைக்கு போவாங்க, ஒரு சிலர் வீட்லேயே இருக்க வண்டி இந்த ஸ்டாண்டில் கொண்டு போய் கொண்டு போய் விட்டுட்டு போவாங்க. அப்போ வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோமீட்டரோ பத்து கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு பத்து கிலோமீட்டர்னால் அது கிட்டத்தட்ட இரநூறு நாள் மூணு மாதம் வரும். பத்து கிலோமீட்டர்னால் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடுறதுக்கு மூணு மாதம் கழிச்சு சர்வீஸ் விடுவாங்க. ஒரு சிலர் மார்க்கெட்டிங் வேலைக்கு போனால் ஒரே நாளில் எண்பது கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர், நூற்றம்பது கிலோமீட்டர் அது ஆக்சுவலாக இருபது நாள்லேயே சர்வீஸ் கூட வேண்டியது வரும். அப்படி விட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு ஒரு சர்வீஸுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். அது கரெக்டாக ஆயிரத்தி ஐநூறுங்க ரெண்டாயிரம். அப்போ வந்து ஒரு மாதம்னு கணக்கு போட்டோம்னா ஒரு நாளைக்கு நம்ம அது செலவினம் வந்து எழுபது ரூபா தான்.
ஒரு மனுஷனுக்கு சாப்பாடு செலவு ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆகுது? எழுபது ரூபாய் ஆகுதுங்களா? மனிதன் சாப்பாடுறதுமே வண்டியை கொஞ்சம் பாதுகாப்பு தேய்மானம். நம்ம மனுஷன் சாப்பிட்றோம், அப்போ தான் நம்ம ஓட முடியுது. கரெக்டுங்களா? அதுக்கும் பெட்ரோல் போடணும். அது போக நம்மளது அப்படியே வ வருது. இடையில ஜூஸ்க்கு, எனர்ஜிக்கு, அதுக்கு இதுக்குன்னு நம்ம சாப்பிட்றோம், செய்கிறோம், ஜூஸ்க்கு இதுக்கு குடிக்கிறோம். கரெக்டுங்களா? அப்படி பார்த்தா ஒரு மனுஷனுக்கு பார்த்திங்கன்னா கேஸு, சிலிண்ட்ரு எல்லாமே பார்த்தோம்னா ஒரு ஆறாயிரரூவா செலவாகுது ரெண்டு பேர்த்துக்கு. ஒருத்தருக்கு வந்து நூறுரூவாய் ஆகுது. கரெக்டுங்களா? அதே மாதிரி வண்டிக்குமே செலவுக்கு எடுத்து வைக்கணும் எழுபது ரூபா. டெய்லி எழுபது ரூபா அந்த தேய்மானத்துக்கு எடுத்து வைக்கணும். இப்போ நம்ம மா மூணு மாதத்துக்கு ஒருக்கா ட்ரெஸ்ஸு வாங்குறது, அதை வாங்க இதை வாங்க, நம்மளை நம்ம பாதுகாப்பு பண்ணுறோம்லங்க. நம்மளோட செலவுன்னு பார்த்தோம்னா வண்டியோட செலவுக்கு ஈக்குவலாக தான் வரும். அப்போ நம்ம தான் ப பளபளப்பாக இருக்கிறோம். இருபத்தஞ்சி முப்பது வருஷம் பளபளன்னு இருக்கிறோம், பளபளன்னு இருக்கிறோம். வண்டியும் பளபளன்னு இருக்குது. வண்டி பளபளன்னு இருக்கணும்னா நம்ம பளபளன்னு இருக்கணும். நம்ம பளபளன்னு இருக்கணும்னா வண்டி பளபளன்னு இருக்கணும். அப்படித்தான். இருபத்தஞ்சி வருஷம் இருபது வருஷமெல்லாம் பார்த்தாவே பெரிய விஷயந்தான் வந்தாவே அப்படின்பா நினைப்போம். மனுஷன் இருபத்தஞ்சி வயசுலேயும் நல்லா தான் இருக்கிறான், ஐம்பது வயசுலேயும் நல்லா தான் இருக்கிறான். உடம்ப மெயின்டைன் பண்ணுறத பொறுத்து. அந்த மாதிரி வண்டியும் மெயின்டைன் பண்ணோம்னா அது நல்லாயிருக்கும். யார் இப்போல்லாம் வண்டி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது? என்ன போனாலும் உடனே மாற்றிக்கணும், என்ன போனாலும் உடனே மாற்றிக்கணும். ஒரு துளி மண் சேர்ந்துச்சுன்னா டயர் தின்னு ஓடும். ஒரு சில துளி ஏதோ ஒன்று சேர்ந்துச்சுன்னா அங்கே இருக்கிற இரும்பவே அரிச்சு போடும். இதெல்லாம் நிறையா நடந்துகிட்டே இருக்குது. நிறையா பக்கம் இது நடக்கக்கூடிய விஷயம். டயர் பார்த்துக்கோணும், அப்பப்போ டயர் காற்றுக்குதா காற்று இல்லையான்னு பார்த்துக்கணும், செக் பண்ணணும். எல்லாமே முக்கியம். இப்போவெல்லாம் வண்டி இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. கரெக்டுங்களா? வண்டி இல்லைன்னா பேச மாட்டேங்கிறாங்க. வண்டி இல்லைன்னா யாருமே வர மாட்டாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த வண்டியை நம்ம வந்துட்டு சரியான அளவில் மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லது, நமக்கு கூட இருக்கிறவங்களுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. சரிங்களா? டயரு என்ன டயர் போடுறோம்? டியூப்லெஸ் போடலாமா இல்லை டயர் டியூப் போட்டு போடலாமா? டியூப்லெஸ் பார்த்திங்கன்னா இடையில பஞ்சர் ஆகிடுச்சுன்னா காற்றடிச்சிட்டு வந்துடலாம். அது நிறைய விஷயம் இருக்குது. பஞ்சர் ஆச்சுன்னா தள்ளிட்டு போகக்கூடாதாம்மா ரொம்ப தூரம், அதில் ஒரு பிரச்சனை. வண்டி வேகமாக ஓட்டக்கூடாது. வேகமாக ஓட்டினா பெட்ரோல் போயிடும் சீக்கிரம். எத்தனை ஓட்டணும்னா ஐம்பது தான் ஓட்டணும். இப்போ இருக்கிற பசங்கள்லாம் ஐம்பதில் ஓட்டுவோமா வண்டியை? வேகமாக போயிட்டு வேகமாக வரணுங்கிற மாதிரி. வண்டிக்கு முக்கியம் ஹெல்மெட்டு, கண்ணாடி வே போட்டுக்கலாம். கண்ணாடி என்றது இல்லை, நான் அப்படியே ஓட்டி பழக்கிட்டேன். கண்ணாடி, ஹெல்மெட்டு, இன்சூரன்ஸ் மெயின். இதை விட என்னென்னா நம்ம ஓட்டுற கவனங்கள் ஃபஸ்ட்டு மெயின். வண்டி எடுக்கிறது முக்கியம் கிடையாது. வண்டி ஓட்டும்போது கவனமெல்லாம் ரோட்டில் இருக்கும்.
அது முக்கியம். எல்லாம் நம்ம மனநிலை பொறுத்து, எல்லாம் நமது மனசு பொறுத்து, எல்லாம் நம்மை பொறுத்து, எல்லாம் நமக்காக. நம்மை ஒரு மனிதனை எப்படி பாதுகாப்பு செய்கிறோமோ அந்தளவு வண்டியை பாதுகாப்பு செய்தால் மனிதன் வாழும் காலம் வரை அந்த வண்டியை நாம் பாதுகாப்பாக வைத்து கொள்ளலாம். நமக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசில் வாங்குவோம் வண்டியை புதுசாக. அப்புறம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு வேறு வண்டி மாற்றிடுறோம். ஏன்னா அது மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. கசா ஒன்றா வேகமாக கசா முசான்னு வேகமாக ஓட்டுவோம், இல்லைன்னா கண்டுக்காமல் விட்ருவோம். அதனால் செலவு வச்சுட்டு அப்படியே பத்து வருஷம் கழிச்சு ஓரமாக போட்டுருவோம். இல்லைன்னா செகண்ட் ஹேண்டில் கொடுத்துருவோம் வண்டியை. கொடுத்தா அது ஒரு வேலைக்கு போகும். கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா பதினஞ்சு வருஷம் ஆச்சு வாங்கி, கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தோம்னா அது பாட்டுக்கு இருக்குது. நான் இடையில மிஸ்டேக்கு கொஞ்சம் சரி பண்ணேன். அது கரெக்டாக நாம் பண்ணிகிட்டு இருந்திருந்தோம்னா ஒன்றா நாலு வரைக்கும் கிடக்கும்ல அப்படியே. கரெக்டுங்களா? ரெட் கலர் வண்டிங்காட்டி அப்படி இருக்குது, பிளாக் கலர் வண்டின்னா அதே மாதிரி தான் இருக்குது. மனிதனை பாதுகாப்பு செய்வது போல் வண்டியை பாதுகாப்பு செய், நீண்ட காலமாக தொடருவாய். ஒரு மனிதன் நீண்ட காலமாக எப்படி தொடர்கிறானோ, உடல் வாகை சரியாக வைத்து சில உடற்பயிற்சி செய்து உடம்பை மெயின்டைன் செய்து கொள்கிறானோ, அதே மாதிரி வண்டிக்கு என்னென்ன பிரச்சனையோ அன்னன்னைக்கு அப்பப்போ க்ளியராக பார்த்துட்டோம்னா அது பாட்டுக்கு ஓடும், நம்ம பாட்டுக்கு ஓடலாம். நம் ஓடும்பொழுது அது ஓடும், நம்ம உட்காரும்போது அதுவும் உட்கார வைக்கலாம். ரெஸ்ட்டு கொடுக்கும் அப்பப்போ ரெஸ்ட்டு, அப்பப்போ ஓடுறதுக்கு உண்டான திறமையை நம்மளோட உடம்பு தான் ரத்த ஓட்டம் மாதிரி. வண்டியை ஒரு பக்கம் நிறுத்தக்கூடாது. ஏன் வண்டி நிறுத்தானே வச்சுக்கிற ஒன்றாக மனுஷன் ஒரே பக்கம் படுத்தா என்ன ஆகும்? ஒன்றா கால் விருத்துக்கு கை விருத்துக்கு இது ஒன்றாகுது. தூங்கி எழுந்திரிச்சோம்னா ஒரே பக்கம் எந்திரிக்கும் போது கைகள் விருத்துக்குது. ரத்த ஓட்டம் சரியில்லைனாவே இது பிரச்சனை. வண்டியும் அப்படித்தான், தினந்தோறும் வண்டியை ஓட்ட ஓடிட்டே இருக்கும். இல்லைன்னா ஒரு நாள் நினைச்சாலும் ஜாம் ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் ஓடாது. கரெக்டுங்களா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.